Coaker's Walk Kodaikanal இருக்கிற இந்த பஸ் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு சில டூரிஸ்ட் ஸ்பாட்ஸில் இதுவும் ஒன்று. இந்த கோக்கர்ஸ் வாக் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு அருமையான நடப்பாதை. அந்த நடப்பாதைக்கு அந்த சைடு வந்து அப்படி பார்த்தோம்னா அங்கே வந்து ஒரு அருமையான வியூ பாயிண்ட் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக வந்து மிஸ்ட் வந்து இந்த வியூவை மறைச்சிருச்சு. ஸோ வந்தபோது இந்த மிஸ்ட் வந்து இல்லாமல் ஸ்கை வந்து கிளியராக இருந்துச்சு. அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஏரியாவெல்லாம் சூப்பராக தெரிஞ்சுது. பட் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மிஸ்ட் வந்தது. இடையில ட்ரிசில் ஆச்சு. ட்ரிசில் ஆனதுக்கப்புறம் ஸ்டில் அந்த மிஸ்ட் வந்து இன்னும் டீப்பாக போகுது. ஆக்சுவலாக கேமராவில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி காமிக்குது. பின்னாடி வந்து எவ்வளோ திக்காக இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. ஸோ இந்த கோக்கஸ் வாக்கை வந்து லெஃப்டினன்ட் கோக்கஸ் அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த இடத்த வந்து இப்படி நடைபாதைக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து இதை வடிவமைச்சிருக்காரு. அப்படி வடிவமைச்சது ஒரு 500 மீட்டருக்கு இருக்கிற இந்த இடத்துக்கு வந்து இன்றைக்குமே வந்து மக்கள் இந்த இடத்துல வந்து நடந்து போகும்படி இருக்குது. ஸோ பஸ் ஸ்டேஷன்லேருந்து நம்ம வெளியில் வந்துட்டு லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக அந்த பாத்வேல வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு அருகாமையில் எழுத்தாப்பில் ஒரு பார்க் ஒன்று இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த கோக்கர்ஸ் வாக்குடைய ஆர்ச்சு. ஸோ அங்கேயே வந்து டிக்கெட்டுக்கு கவுண்டர் இருக்குது. 20 rupees entry. So உள்ளே வந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 10 மினிட்ஸ் நடக்கிற மாதிரி 500 மீட்டர்ஸ்க்கு ஜஸ்ட் அப்படியே இந்த வியூவை பார்த்துட்டு போகலாம். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்கை கிளியராக இருந்துச்சு அப்படின்னா இங்கேருந்து வந்து டால்ஃபின் நோஸ் வியூ பாயிண்ட் வந்து தெரியுமா. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா கீழே வந்து இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பட்டணங்களுடைய அந்த லேண்ட்ஸ்கேப் அண்ட் சில வீடுகள்லாம் தெரியும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. வந்தபோது கொஞ்சம் நல்லா இருந்தது. பட் இப்போது பார்க்க வாய்ப்பு இல்லை. பட் இந்த பாத்வேலே வந்து சின்ன சின்ன கடைகள் வந்து அமைச்சிருக்காங்க. ஈட்டபிள்ஸ், ட்ரெஸ், ஜர்க்கின் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு சில இடங்களில் வந்து view point, telescopic view point அப்படின்னு வச்சுருக்காங்க. இப்போது மழை பெய்கிற மாதிரி இருந்ததுனால எல்லோரும் கடையை வந்து மூடுறதுக்கு ரெடி ஆனாங்க. பட் ஸ்டில் கண்டினியூ பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து மிஸ்ட் வந்து கிளியர் ஆயிடுச்சு, ஸ்கை வந்து கிளியர் ஆகிட்டுருக்கு. ஸோ வந்தபோது வந்து ஸ்கை அப்சல்யூட் கிளியராக இருந்துச்சு. பட் அந்த மிஸ்ட் வந்து இந்த டைரெக்ஷனில் நோக்கி வந்துட்டு இருந்தது. அண்ட் டோட்டலாக இந்த ஏரியாவை கவர் பண்ணியிருந்தது. கவர் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ட்ரிசில் ஆச்சு, எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இந்த வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிற்கும் பொழுது தான் பார்க்குறேன் இந்த மிஸ்ட் அப்படியே வந்து பாஸ் ஆயிருச்சு. ஸோ இப்போது இந்த ஸ்கை கிளியர் ஆனதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த வியூவை பார்த்துடலாம்.
கோக்கர்ஸ் வாக்குடைய அதர் சைட் அங்கே நம்ம எக்ஸிட் ஆனால் அங்கே சில கடையெல்லாம் பார்க்க முடியும். அங்கேருந்து அந்த ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ்க்கு நம்ம நடந்து வரும்பொழுது ஒரு பழைய கருங்கல்லால் கட்டின ஒரு வீடை பார்க்க முடியும். அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பஸ், கார் இதெல்லாம் வந்து சைட்டில் பார்க் பண்ணிக்கிறதுக்கு இடம் இருக்குது. இங்கே பார்க் பண்ணிவிட்டு நம்ம கோக்கர்ஸ் வாக்குள்ளே போகலாம். அண்ட் வர வழியில் வேன் ஆலன் அப்படின்னு ஒரு பழைய ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்குது. அண்ட் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து தொடர்ந்து நடந்து வந்தோம்னா அந்த சிஎஸ்ஐ சர்ச் வந்துடும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டீ, காஃபி, ஸ்நாக்ஸ், பஜ்ஜி, போண்டா, அதுக்கப்புறம் மேகி நூடுல்ஸ் இது வந்து அங்கே வந்து ப்ரிப்பேர் பண்ணி தராங்க. பட் இவங்கக்கிட்ட பேடிஎம் இல்லை, கேஷ் தான் கொடுத்து நம்ம வாங்கி சாப்பிடணும். விசிட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.